மென்டல் வெல்த், அதாவது உங்களுடைய மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த விஷயத்தில் நல்ல வெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் எதனால் இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது? இது இருந்தால் தான் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை சரியான விதத்தில் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்ய முடியும். நமக்கு இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே ஹரிபரியாக செய்வோம், அரைக்குறையாக செய்வோம். அது எதுவுமே நமக்கு சரியான ஒரு வெற்றியை கொடுக்காது, சரியான விளைவை கொடுக்காது. அப்படின்னா இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற இந்த மென்டல் வெல்த்தை நாம் எப்படி அடையிறது? இதுக்கு ரொம்ப முக்கியமானது சரியான விதத்தில் நீங்கள் திட்டமிடுறது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக தான் செய்கிறீங்களா அப்படிங்கிறத கவனமாக திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துலையுமே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். அடுத்ததாக நெகட்டிவான தாட்ஸ், இந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியணும். நெகட்டிவான பீப்புள், டாக்ஸிக்கான பீப்புள் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதை நீங்கள் தடை பண்ணணும், அவாய்ட் பண்ணணும். அதை வந்து விலக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். நல்ல விஷயங்களை யோசிங்க, நல்ல நபர்கள் கூட பழகுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலே உங்களோட மைண்டில் வந்து இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இன்டலெக்சுவல் வெல்த், அதாவது அறிவு சொத்து, இதுவும் ரொம்ப முக்கியமானது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அழகான ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளுக்கான மைய பொருள் என்ன அப்படின்னா, கல்வி அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சொத்து கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான். நம்முடைய சேனலில் கூட கற்க கசடர அப்படிங்கிற அந்த விஷயத்தை இன்ட்ரோவில் சேர்த்திருப்பேன். அதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய சேனலில் நம்ம கற்றுக் கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் ஆழமானதாக, மக்களுக்கு தெளிவானதாக இருக்கணும். கற்க கசடர, எதையுமே தவறு இல்லாமல் கற்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தோட சொல்லக்கூடியது தான். ஸோ எப்படி வந்து இந்த வெல்த்தை நாம் வளர்த்துக்கலாம்? தொடர்ந்து ரீட் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக்கோங்க. பல புத்தகங்களை தேடி தேடி வாசிங்க. இதன் மூலமாக மட்டும்தான் அடிப்படையில் நாம் வந்து நிறைய நாலேஜை கெயின் பண்ண முடியும். ரீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி தினமும் அந்த நேரத்தில் ரீட் பண்ண பழகுங்க. அந்த நேரத்தில் வேற எதையும் செய்யாமல் ரீடிங்க்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ரீட் பண்ண பழகுனாலே, அது ரொம்ப கொஞ்சம் நேரமாக கூட இருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்குனா கூட அந்த அரை மணி நேரத்தை நீங்கள் ரெகுலராக ஒரு சில விஷயத்தை நீங்கள் ரீட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களை வந்து நாலேஜில் நல்லாவே வளர்த்து கொண்டு வரும். சோஷியல் மீடியாலாம் நிறைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய வீடியோஸ் பெரும்பாலும் என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே அடிப்படையானதாக இருக்கும். அது தப்பு இல்லை, என்டர்டெயின்மெண்ட் நம்ம பார்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த வீடியோஸ் பார்க்கும்போது மற்ற நாலேஜ் வளர்க்கக்கூடிய மற்ற வீடியோஸையும் நீங்கள் அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நிறைய நாலேஜை கொடுத்துட்ருக்கும். பாட்காஸ்ட் கேட்குறது, ஆடியோ புக் கேட்குறது, இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு முன்னாடி இருக்குது. அதுகளை எல்லாத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நாம் வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரியான வெல்த்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே, நீங்கள் எல்லா விதமான வெல்த்தையும் சரியான சம விகிதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு குறிப்பிட்ட வெல்த்தை மட்டும் தேடி ஓடி மற்ற விஷயங்களை இழந்துட்டீங்க அப்படின்னா அர்த்தமில்லாத வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வெல்த்தை நீங்கள் தேடும் பொழுது அது வந்து சரியான ஒரு வெல்த்தாக இருந்தால், அது எப்படி சரியான வெல்த் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த வெல்த் இன்னொரு வெல்த்தை பாதிக்காது. ஆனால் நீங்கள் வெல்த் அப்படிங்கிற பேரில் ஒருவேளை தவறான விஷயத்தை நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இன்னொரு வெல்த்தை பாதிக்கும். ஃபினான்ஷியல் வெல்த் பற்றி பேசணும்.
நீங்கள் தவறான விதத்தில் அந்த ஃபினான்ஷியல் வெல்த்தை நீங்கள் அடைஞ்சிங்கன்னா உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டை, அதாவது உங்களுடைய மென்டல் வெல்த்தை அது பாதிக்கும். ஆனால் சரியான விதத்தில் நீங்கள் இந்த வெல்த்தை அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டை பாதிக்காது. இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, தவறான ஸ்பிரிச்சுவல் வெல்த், ஆன்மீக சொத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையோ அல்லது சோசியல் வாழ்க்கையோ பாதிக்கக்கூடும். ஏன், உங்களுடைய ஃபினான்ஷியல் வெல்த்தை கூட அது பாதிக்கலாம். ஏன்னா பெரும்பாலான போலி சாமியாருடைய அடிப்படை நோக்கமே உங்கள்கிட்ட பணம் பிடுங்கிறது தான். ஆனால் நீங்கள் சரியான ஆன்மீகத்தில் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய மற்ற வெல்த் எல்லாமே ஃப்ளரிஷ் பண்ண வைக்குமே தவிர அதுக்கு எதிராக இருக்காது. அதனால தான் இந்த வெல்த் எல்லாத்தையுமே நீங்கள் சரியான விதத்தில் அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்த பாயிண்ட் என்ன, அதை கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் தமிழ் குடும்பம் அப்படிங்கிற பேரில் சேனல் மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.